ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 1 சுகன்யை சியவன முனிவர் திருமணம் என்னும் தலைப்பில் பதம் 13. பாடம் இதி ஊச்சதுர்விப்ரம் அபிநந்திய பிஷக்தமௌ நிமஜ்ஜதாம் பவானஸ்மின் ஹரதே சித்த விநிர்மித்தே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பாடம் சரி அப்படியே செய்கிறோம், இதி இவ்வாறு, ஊச்சது சியவன முனிவரின் திட்டத்திற்கு உடன்பட்டு அவ்விருவரும் பதிலளித்தனர். விப்ரம் பிராமணரிடம், அதாவது முனிவரிடம், அபிநந்திய அவரை கொண்டாடி, விஷக்தமௌ இரு பெரும் வைத்திய சிரேஷ்டர்களான அஸ்வினி குமாரர்கள், நிமஜ்ஜதாம் மூழ்குங்கள், பவான் நீங்கள், அஸ்மின் இந்த, ஹ்ரதே குளத்தில், சித்த விநிர்மித்தே எல்லா வகையான சித்திகளும் உரியதான. டிரான்ஸ்லேஷன். வைத்திய சிரேஷ்டர்களான அஸ்வினி குமாரர்கள் சியவன முனிவரின் திட்டத்தை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார்கள். சித்தியளிக்கும் இந்த மடுவில், அதாவது இந்த குளத்தில் மூழ்கி எழுங்கள். அதாவது இந்த மடுவில் நீராடுபவர்களின் விருப்பங்கள் நிறைவேறும் என்று அந்த பிராமணரிடம், அதாவது அந்த முனிவரிடம் அவர்கள் கூறினார்கள். பதம் 14. இதி யுக்தோ ஜரய கிரஸ்த தேகோ தமனி சந்தத ஹரதம் பிரேவிச்சிதோ அஸ்விப்யாம் வலி பலித விக்ரக. Word by word meaning. இதி உக்த இப்படி கூறியது, ஜரையா முதுமையால், கிரஸ்த தேக உடல் மிகவும் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்ததால், தமனி சந்தத உடல் முழுவதிலும் இரத்த நாளங்கள் காணப்பட்டன. ஹ்ரதம் மடுவில், பிரவேசித்த புகுந்தனர், அஸ்விப்யாம் அஸ்வினி குமாரர்களின் உதவியுடன், வலி பலித விக்கிரக அவரது உடலில் உள்ள தோல் தளர்ந்தும் முடிகள் நரைத்தும் இருந்தன. டிரான்ஸ்லேஷன். இவ்வாறு கூறிய அஸ்வினி குமாரர்கள் வயது முதிர்ந்தவரும் நோய்வாய்ப்பட்டு தளர்ந்த தோலும் நரைத்த முடியும் கொண்டவரும் உடல் முழுவதிலும் இரத்த நாளங்கள் இருக்க காணப்பட்டவருமான சியவன முனிவரை பற்றியவாறு மூவரும் மடுவில், அதாவது அந்த குளத்தில் மூழ்கினார்கள். பர்பட் பை ஷில பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்.
சியவன முனிவர் மிகவும் முதுமையடைந்த நிலையில் இருந்ததால் தனியாக அவரால் குளத்தில் மூழ்க முடியவில்லை. இதனால் அவரது உடலை பற்றி கொண்ட அஸ்வினி குமாரர்களும் அவருடன் சேர்ந்து மடுவில் மூழ்கினார்கள். பதம் 15. புருஷாஸ்திரய உத்தஸ்துர் அபிவ்யா வனிதா பிரியா பத்மஸ்ரஜக குண்டலினஸ் துல்யரூபா சுவாசச. Word by word meaning. புருஷா நபர்கள், த்ரய மூன்று, உத்தஸ்து எழுந்தனர் மடுவிலிருந்து, அபிவ்யா மிகவும் அழகான, வனிதா பிரியா பெண்களுக்கு ஒருவன் மிகவும் கவர்ச்சியுடையவனாக ஆவது போல, பத்மஸ்ரஜ தாமரை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு, குண்டலின குண்டலங்களுடன், துல்லியரூபா அவர்கள் ஒரே தேக அம்சங்களை பெற்றிருந்தனர், சுவாசச அழகிய ஆடைகள் அணிந்து. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு மிக அழகிய தேக அம்சங்களை கொண்ட மூன்று புருஷர்கள் மடுவிலிருந்து வெளியே வந்தார்கள். அவர்கள் அழகிய உடைகள் அணிந்து தாமரை மலர் மாலைகளாலும் அழகிய குண்டலங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தனர். அந்த மூவருமே சம அழகுடையவர்களாக இருந்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 3 சுகன்யை சியவன முனிவர் திருமணம் என்னும் தலைப்பில் பதங்கள் 13, 14, 15 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.